என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பினில் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களும் மிக நேர்த்தியாய் முடிகிறது என்பதினால் அவை அத்தனையும் கர்த்தருடைய சித்தம்தான் என்று சொல்லி ஒரு முடிவுக்கு நேராய் வந்துவிடாதிருங்கள். ஏனென்றால் சில பேருடைய மனதில் அப்படிதான் நினைத்து கொண்டிருப்பார்கள். தடை ஏற்பட்டால் அது கர்த்தருக்கு சித்தம் இல்லை, ஆனால் தடை ஏற்படாமல் எல்லாம் சரியாக நடந்ததான் இது கர்த்தருடைய சித்தம், இப்படி நினைக்கிற ஒரு சில பேரை நாம் பார்க்க முடியும். சில சமயத்தில் தடைகள் ஏற்பட்டாலும் அதில் கர்த்தருடைய சித்தம் இருப்பதை எத்தனை பேர் உணர்ந்து கொள்வார்கள் என்பது தெரியவில்லை. அதே போல எல்லா காரியங்களும் ரொம்ப சக்சஸாகவே போய் கொண்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் அது கர்த்தருடைய சித்தம்தான் சொல்லி நினைக்காதீங்க. உதாரணத்துக்கு சாலமோன் தன்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தருக்கு ஆலயத்தை கட்டினார், அரண்மனையை கட்டினார், செய்வதெல்லாம் அப்படியே வாய்த்து கொண்டே இருந்தது. ஆனால் நாட்கள் போக போக எப்படிப்பட்ட நிலைக்கு நேராய் அவர் கடந்து போனார்? வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். நாளாகமத்தின் இரண்டாவது புத்தகத்தில் எட்டாவது அதிகாரத்தில் ஆறாவது வசனத்தின் கடைசி பகுதியை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். தனக்கு இஷ்டமானதையெல்லாம் அவர் கட்டினார் என்பதை நீங்கள் பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, ராஜாக்களின் முதல் புத்தகத்தில் பதினோராவது அதிகாரத்தில் ஏழாவது வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். தனக்கு இஷ்டமானதையெல்லாம் கட்டின அந்த மனிதன் தான் செய்வதெல்லாம் வாய்க்கிறது என்கிற ஒரு மனநிலைக்கு நேராய் அவர் கடந்து போனதினாலே முடிவிலே அருவருப்பான காரியங்களுக்கும் அவர் ஆலயத்தை கட்டினதை கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார் பாருங்கள். அருமையான மகனே, அருமையான மகளே, நீ செய்வதெல்லாம் சரி என்று சொல்லி ஒரு மனநிலைக்கு நேராய் கடந்து போய் கொண்டிருக்கிறாயா? உன்னை தேவ சன்னிதானத்திலே தாழ்த்தி அர்ப்பணித்து ஆராய்ந்து பார் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். இந்த சாலமோன் தான் மனம் திரும்பி கர்த்தருடைய வார்த்தையில் எழுதி வைத்திருக்கிறார். நீதிமொழிகளின் புத்தகத்தில் மூன்றாவது அதிகாரத்தில் ஐந்தாவது வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது நீங்கள் பார்க்க முடியும். ஏனென்றால் அவர் தன் சுய புத்தியை சார்ந்து போனதினால்தான் கர்த்தருக்கு பிரியமற்ற காரியங்கள் எல்லாம் கட்டினார் பாருங்கள். தன் மனதின் விருப்பத்தின்படியெல்லாம் கட்ட ஆரம்பித்தார் பாருங்கள். உங்கள் மனதின் விருப்பத்தின்படியெல்லாம் செய்வதை நிறுத்திவிட்டு கர்த்தருடைய வார்த்தையின்படியே செய்ய ஆரம்பியுங்கள். நம்ம சில பேரை நம்ம பார்க்க முடியும் இல்லையா? கடன் வாங்கி வீட்டை கட்டுவாங்க அல்லது ஆலயத்தை கட்டுவாங்க, லோன் கிடைச்சிது, தடை இல்லாமல் கிடைச்சிது, இதெல்லாம் அவங்க என்ன நினைக்கிறாங்க? கர்த்தருடைய சித்தம், அதனால் தான் எனக்கு கிடைத்தது என்று சொல்லி அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் முடிவு என்னவாய் போகிறது? கடன் பிரச்சனை, அதிகமான பண சுமையில் அவர்கள் தங்களையே அடிமைப்படுத்தி கொள்வதை பார்க்கிறோம் அல்லவா? அருமையான மகனே, அருமையான மகளே, உன் சுய புத்தியை சார்ந்து கொள்ளாமல் உன் மனதில் பட்டதையெல்லாம் சரி என்று சொல்லி செய்து கொண்டிருக்காமல் ஆண்டுடைய சன்னிதானத்தில் உன்னை தாழ்த்தி கர்த்தருடைய வார்த்தையின்படியே உன்னை ஆராய்ந்து பார்த்து உன் வழிகளை சீர்படுத்தி என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட இடைபடுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.